துருபத நாட்டு இளவரசி, துருபதன் மகள், திட்டதுய்மன் தங்கை, வேள்வி தீயிலே பிறந்தவள், அக்னி சுரூபமானவள் திரௌபதி. அவளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பதற்காக அர்ஜுனனுக்கு மணமுடித்து தர வேண்டும் என்ற எண்ணம் ஈடேற வழியில்லை போலும். அரக்கு மாளிகையில் தங்கியிருந்த ஐவராஜாக்களும் எரிந்து சாம்பலாகியிருப்பார்கள். எனவே ஒரு சுயம்வரம் நடத்த துருபத நாட்டு மன்னன் முடிவு செய்தான். அதற்காக சுயம்வரம் தலைவனாக தனது மகனை ஆக்கினான். திட்டதுய்மன் அவனி 56 தேசத்திற்கும் சுயம்வரம் மடல் அனுப்பினான். சுயம்வரத்தில் கலந்து கொள்ள ராஜாக்களுக்கு மட்டுமே அனுமதி உண்டு என்று எழுதியிருந்தான். இந்த மடல் அஸ்தினாபுரம் இளவரசர் துரியோதன மகாராஜாவுக்கும் கிடைத்தது.